அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியிருப்பதன் மூலம் இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் மைல்கல் சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் LVM3 M6 rocket மூலம் இந்திய மண்ணிலிருந்து அதிக எடையிலான அமெரிக்க செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டிருப்பது பெருமைமிகு தருணமாக இருப்பதாக கூறியுள்ளார். இது உலக அளவில் வணிக ரீதியிலான செயற்கைக்கோள் ஏவுவதில் இந்தியாவின் பங்களிப்பை மேலும் வலுப்படுத்தும் என குறிப்பிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இது தற்சார்பு இந்தியாவை நோக்கிய நமது முயற்சிகளின் பிரதிபலிப்பு என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு இந்த சாதனைக்கு வித்திட்ட விண்வெளி விஞ்ஞானிகள் மற்றும் பொறியியலாளர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதுடன் விண்வெளித்துறையில் இந்தியா புதிய உச்சங்களை தொடும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய மண்ணிலிருந்து அமெரிக்க செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது விண்வெளி தொழில்நுட்பத்தில் நாடு தலைமை வகிப்பதை எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ளார். தற்சார்பு இந்தியாவை நோக்கிய பயணத்திற்கு இந்த சாதனை பெருமை தேடி தந்திருப்பதாகவும் CP Radhakrishnan குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் ஒன்றன் பின் ஒன்றாக நாடு சாதனைகளை படைத்து வருவதாகவும் இது விண்வெளி தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் வியத்தகு முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார்.